அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கோவை மாநகரில் வளர்ச்சி அடைந்து வரும் வடவள்ளி லிமிட்டில் லட்சுமி கார்டனிலிருந்து தக்ஷா செல்லும் வழியில், நற்பவி தக்ஷா செல்லும் வழியில் வடக்கு பார்த்த 5.5 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. 50 அடி தார் சாலை வசதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. தக்ஷா அப்பார்ட்மெண்ட்டுக்கு நேர் எதிரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சென்டின் விலை 16.5 லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க கீழே உள்ள நண்பரை அணுகி விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் என்னுடைய சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Sarananant real estate.